ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த நைட்டி இருக்கு இல்லையா, நைட்டியை தனக்கு தானே ஆல்ட்ரு பண்ணிக்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தவங்களுக்கு நம்ம ஆல்ட்ரு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அளவு நைட்டி வாங்கி நம்ம அவங்களுக்கு தைச்சிடுறது சரி. அளவு எடுத்து எப்படி நைட்டியை ஆல்ட்ரு பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சுடிதார் டைப் நைட்டி, ஒரே லாங்காக இருக்கிறது. சரி, எந்த மாடலில் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்னாப்பில் நம்ம அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன அளவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம தன்னைத்தானே எடுத்துக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வச்சு நான் கரெக்டாக நம்மளுடைய இந்த கணுக்கால் உயரம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 49 வந்திருக்குது. நம்ம என்ன உயரம் எடுக்கிறோமோ அதை விட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக தான் நம்ம அளவு எடுத்துக்கணும். ஏன்னா நைட்டி வந்து தண்ணியில் போட்டது சுருங்கும் இல்லையா, அதுக்காக தான். சரி, 3 உயரம் எடுத்துக்கணும், 3 ரவுண்டு எடுத்துக்கணும், அதுதான் கணக்கு. இப்போ 3 உயரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், ஃபுல் லென்த்து பார்த்தோம். நம்மளுடைய கணுக்கால் வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும்.
அடுத்தது இடுப்பு வரைக்கும் உள்ள உயரம். நம்ம இடுப்பு சுற்றளவு எடுக்கணும் இல்லையா, அதனால் நமக்கு இடுப்பு வரைக்கும் ஒரு உயரம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அடுத்தது ஹிப் ரவுண்டு. நம்ம இடுப்பு சுற்றளவுக்காக எடுத்தோம் இல்லையா உயரம், அந்த இடத்துலேருந்து ஒரு 7 அல்லது 8 இன்ச் உயரத்துக்கு நம்ம குறிச்சிக்கிட்டோம்னா போதும்.
அடுத்தது 3 ரவுண்டு. என்னென்ன round? Chest round, waist round, hip round. 3 ரவுண்டையும் நாம் எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்து டேப் வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்கணும். ஒரு கீழே இருக்கிறாப்புல வச்சுக்கிட்டு தன்னைத்தானே இப்படியே அளவெடுத்துக்கலாம். ரொம்ப இறுக்கி பிடிச்சிலாம் அளவெடுக்க தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வந்து ஒரு 2 விரலை கூட டேப்புக்குள்ளே விட்டுட்டு நாம் அளவெடுத்துக்கலாம், நைட்டி தானே, அதனால்.
அடுத்தது இடுப்பு சுற்றளவு. இந்த அளவையும் எடுத்து அது எவ்வளோங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்மளுடைய ஹிப் ரவுண்டு, இது எவ்வளோ இருக்குங்கிறதையும் நாம் அளந்துக்கணும்.
நம்மளுடைய கை நீளம், இந்த ஷோல்டர் மடங்கு வருது இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேருந்து எடுத்துக்கங்க.
கையுடைய சுற்றளவையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன அளவெல்லாம் நம்ம அடுத்தவங்களுக்கும் இதே மாதிரி தான் எடுக்கணும். சரி, இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் குறித்து வச்சுக்கிட்டோமா. இப்போ நைட்டியில் எப்படி நம்ம அதை அளவெடுக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போது இந்த நைட்டியை நான் 4ஆக மடித்து போட்டிருக்கிறேன். அதாவது இப்போது 4 லேயராக இங்கே இப்போ இது இருக்குது. இப்போ இதை நான் நல்ல பக்கம்தான் மேலே இருக்கிறாப்புல மடித்து வச்சு போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம மார்க் பண்ணுறப்போ கொஞ்சம் நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபுல் லென்த்து இந்த நைட்டிக்காக நான் எடுத்த உயரம் 49 ப்ளஸ் 1 இன்ச் எக்ஸ்ட்ராவாக நாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறமா மடித்து தைக்கிறதுக்காக 1.5லேருந்து 2 இன்ச் வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். இதை எடுத்ததுக்கு அப்புறமா மிச்சம் துணி இருக்கு இல்லையா, அதை வெட்டிட்டு ஒரு இந்த 2 இன்ச்சுக்கு உட்பட்ட அளவுக்கு நம்ம மடித்து தைச்சா மட்டும்தான் நைட்டி வந்து அழகாக இருக்கும். இல்லை எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து மடித்து வச்சுருவோம், வெட்ட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அழகான ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்காது. இப்போது நம்மளுடைய மார்பு சுற்றளவு இந்த ஆம்ஹோலுக்கு நேராக தான் நாம் அந்த அளவை எடுக்கணும். நம்ம என்ன அளவு வந்துச்சோ அதை 4ஆக பிரிச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு 38 வந்துச்சு. அப்போ 4ஆக பிரித்தப்போ 9.5 ப்ளஸ் 1.5 இன்ச்சு நாம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கணும். இந்த மார்க் பண்ண இடம்தான் நம்ம தைக்க வேண்டிய இடம். ஷோல்டரில் ஆரம்பித்து இடுப்பு வரைக்கும் ஒரு உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த உயரத்தை குறித்து அதுக்கு நேராக ஒரு குறுக்கு கோடு போட்டணும். அந்த குறுக்கு கோட்டில் நம்மளுடைய இடுப்பு சுற்றளவு எவ்வளோ எடுத்தோமோ அதையும், அதாவது அதை 4ஆக பிரித்து கூடுதலாக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிடணும். இப்போ நம்மளுடைய ஹிப் ரவுண்டு இடுப்புக்காக உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த கோட்டிலேருந்து ஒரு 7 இல்லைன்னா 8 அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டால் போதும். நான் இங்கே 8 தான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய ஹிப் ரவுண்டு எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கூடுதலாக அதே 1.5 இன்ச்சு அளவுக்கு வச்சு மார்க் பண்ணி அங்கேருந்து கிராஸாக இந்த மாதிரி வந்துடுங்க. இதுக்கப்புறம் இப்போது இந்த ஹிப் ரவுண்டு எடுத்தோம் இல்லையா, அங்கேருந்து நமக்கு பாட்டம் எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதை நம்ம இஷ்டம்தான். அதுக்கப்புறம் அது வரைக்கும் நம்ம அப்படியே கிராஸாக நாம் ஒரு கோடு போட்டுறணும். இதை அப்படியே தச்சிட்டாலும் சரி, அல்லது நிறையா துணி இருந்துச்சுன்னா வேணால் கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம். கையோடைய நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அதை விட ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிட்டு நம்ம மிச்சத்தை வெட்டிடலாம். அதே மாதிரி கை சுற்றளவை பொறுத்த வரைக்கும் ஒரு 1/2 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணி தையல் போட்டுக்கணும். சரி, இப்போ நம்ம அப்படியே திருப்பி வச்சு தான் இதை மார்க் பண்ணணும். நான் சொன்னதை அப்படியே நைட்டியை திருப்பி வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வரைஞ்சி மார்க் பண்ணி தச்சு போட்டிங்கன்னா நைட்டி வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்ட் லுக்கோட சூப்பராக இருக்கும்.
ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.